Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் E P F so இதில் வந்திருக்க முக்கியமான ஒரு அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். ஸோ ஜூன் முப்பதாம் தேதி இந்த P F அக்கௌண்ட் இருக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கடைசி தேதி. இதை செய்தால்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினைந்தாயிரம் ரூபாய் கிடைக்கும் ஒரு அப்டேட்டை சொல்லியிருக்காங்க. என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ளார இந்த அப்டேட்டை நீங்கள் பண்ணால் மட்டும்தான் உங்களால் இபிஎஃப்ன்றதை உள்ளேயே போக முடியும். இல்லைனா இபிஎஃப்குள்ளே உங்களால் போக முடியாது. ஸோ ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நான் உங்களுக்கு சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ E P F பயனாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ளார ஒரு சில அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது அது மட்டுமே இல்லாமல் நாளை முதல் அவங்களுக்கு ஒரு ரெண்டு அப்டேட்டையும் கொடுத்துருக்காங்க. சற்றுமுன் வெளியான அறிவிப்பின்படி நொடி பொழுதில் வந்து பார்த்தீங்கன்னா E P F பணமாக இனி அலையவே வேண்டாம், ஏடிஎம் போதும். ஓகேங்களா? ஸோ ஏடிஎம்லேயே நீங்கள் எடுத்துக்க முடியும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் வரும். எதிர்கால சேமிப்பு மற்றும் அவசர கால நிதி நெருக்கடியை சமாளிக்க தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அதாவது P F சிறந்த திட்டமாகும். P F திட்டத்தின் மூலம் ஊழியர்கள் ஒவ்வொரு மாதமும் தங்களுடைய சம்பளத்தில் குறிப்பிட்ட பகுதியை டெபாசிட் செய்கின்றனர். அதே பங்களிப்பை நிறுவனமும் வழங்குகிறது. அந்த சேமிப்புக்கு அரசு தரப்பிலிருந்தும் வட்டி வருமானமும் வழங்கப்படுகிறது. திடீரென்று நமக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டால் P F பணத்தை எடுக்கும் வசதியும் உள்ளது. இந்த நிலையில் தொழிலாளர்களுடைய வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஏதாவது E P F சமீபத்தில் அதன் கோடிக்கணக்கில் உறுப்பினர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வழங்கியிருக்கிறது. அதன்படி விரைவில் P F பணத்தை ஏடிஎம்மிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதன் புதிய டிஜிட்டல் தரமான E P F three point zero திட்டத்தை ஜூன் மாதம் தொடங்க என்று தகவல் வெளியாகிறது. இந்த புதிய அமைப்பின் P F சந்தாதாரர்கள் பல்வேறு வசதிகளை பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. So E P F three point zero திட்டம் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் புதுப்பிக்கப்பட்ட பதிப்பாகும். இது முற்றிலும் டிஜிட்டல் முறையில் பயண நட்புடன் இருக்கும். இதுவரை உங்களுடைய P F பணத்தை எடுக்க நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். P F பணத்தை உங்கள் கைக்கு வர பல நாட்கள் ஆகியிருக்கும். உங்கள் பணம் உங்கள் கணக்குக்கு வந்துவிட்டதா இல்லையா என்பதை பார்ப்பதும் சிரமமாக இருக்கும். மேலும் இதற்கான படிவங்களை நிரப்பது, வார கணக்கில் காத்திருப்பது போன்ற சிரமங்கள் இருந்தன. ஆனால் இப்பொழுது E P F three point zero இதை இதை வந்ததுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இருக்காது. P F தொடர்பான ஒவ்வொரு செயல்முறையும் மிகவும் எளிதாக்குவதன் மூலம் நீங்கள் வீட்டிலிருந்து அல்லது ஏடிஎம் மையத்திற்கு சென்றோ உங்களுடைய P F பணத்தை எடுக்கலாம். இந்த அமைப்பு தொழில்நுட்ப ஐடி தளத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. இது வேகமாக செயல்படுவதோடு வெளிப்படைத்தன்மையுடன் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஏடிஎம்மிலிருந்து பிடிஎம் அந்த P F பணப்பை பணத்தை எப்படி எடுப்பது?
எங்கே எடுப்பது? பணம் எடுப்பதற்கு உங்கள் யூனிவர்சல் கணக்கு எண் யூஏஎன், அதாவது யூஏஎன் செயல்படுத்த வேண்டும். இதனுடன் உங்கள் வங்கி கணக்கில் ஆதாரையும் இணைப்பது மிகவும் முக்கியம். இதற்கான கடைசி தேதி ஜூன் முப்பதாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏடிஎம்களில் எடுக்கலாம். அதாவது P F number, mobile number, Aadhaar number ஆகிய எண் இணைக்கப்பட்டவுடன் நீங்கள் மையத்திற்கு செல்லவுடன் அங்கு கார்டை சொருகி உங்கள் பிஎஃப் கணக்கிலிருந்து பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். மேலும் பணம் எடுக்கும் வரம்பு ஆரம்பத்தில் உங்கள் பிஎஃப் கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகையில் ஐம்பது சதவீதத்தை நீங்கள் எடுக்கலாம். அதாவது உங்கள் கணக்கில் ஒரு ரூபாய் பத்து லட்சம் இருந்தால் நீங்கள் ஐந்து லட்சம் மட்டுமே எடுக்க முடியும். இருப்பினும் வரும் நாட்களில் இந்த வரம்பை மேலும் அதிகரிக்கலாம். மேலும் பேலன்ஸ் சரிபார்ப்பு இந்த அட்டையை பயன்படுத்தி நீங்கள் பணப்பதை எடுப்பது மட்டுமல்லாது உங்கள் பிஎஃப் கணக்கு பேலன்ஸ் தொகையும் சரிபார்த்து கொள்ளலாம். இது தவிர ஒரே கிளிக்கில் உங்களது வங்கி கணக்கிற்கும் பிஎஃப் பணத்தை மாற்றலாம். இது போன்ற நிறைய வசதிகள் இது இருக்கின்றன என்ற தகவல்கள் அனைத்துமே நமக்கு வெளியாகி இருக்கிறது. ஸோ இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு இந்த மாதம் ஒரு மெகா பரிசு, ஒரு புதிய அமைப்பு வந்து இதோ அப்டேட்டையும் வழங்கிட்டு வராங்க. So E P F three point zero அமலுக்கு வந்தவுடன் இந்த உறுப்பினர்களுக்கு பல முக்கிய மாற்றங்கள் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ அதாவது இந்த இபிஎஃப் பதிப்பானது இ பாயிண்ட் இந்த எப்போ த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அறிவிக்கப்பட்டது. இந்த மாதம் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இது நடந்துருச்சு. ஸோ த்ரீ பாயிண்ட் ஜீரோ தானியங்கி கிளவுட் தீர்வுகள், டிஜிட்டல் முறையில் திருத்தங்கள், ஏடிஎம் மூலம் பணம் எடுக்கும் வசதி போன்ற பல மாற்றங்களை கொண்டு வரக்கும் அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஃப் மூலமாக நீங்கள் எளிமையான முறையில் பணத்தை உங்களால் எடுத்துக்கொள்ள முடியுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ யூபிஐ பரிமாற்றமும் இதில் செஞ்சுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் எண், மொபைல் எண்ணை கண்டிப்பாக இணைச்சா மட்டும்தான் ஏடிஎம் மூலமாக பணத்தை எடுக்க முடியும் அப்படின்றத இவர்களே தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டாங்க. ஸோ அதனால் கவலையே பட வேண்டாம். ஸோ இந்த டிஇ லிங்கிங் தேவையில்லாத பிஎஃப் அக்கௌண்ட்டை நாமளே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் ஏதாவது தேவையில்லாமல் இருந்துச்சுன்னா அந்த அக்கௌண்ட்டை நாமளே இந்த ஆப்பில் போயிட்டு டெலீட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்றத தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதாங்க பிஎஃப்ல வந்திருக்க சில முக்கியமான மாற்றங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்றுலேருந்து நடைமுறையில் கொண்டு வந்துருவாங்க அப்படின்றத நாம் எதிர்பார்க்கலாம். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் இபிஎஃப் ஸோ இதில் வந்திருக்க முக்கியமான ஒரு அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். ஸோ ஜூன் முப்பதாம் தேதி இந்த பிஎஃப் அக்கௌண்ட் இருக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கடைசி தேதி. இதை செய்தால்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினைந்தாயிரம் ரூபாய் கிடைக்கும் ஒரு அப்டேட்டை சொல்லியிருக்காங்க. என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ளார இந்த அப்டேட்டை நீங்கள் பண்ணால் மட்டும்தான் உங்களால் இபிஎஃப்ன்றதை உள்ளேயே போக முடியும். இல்லைனா இபிஎஃப்குள்ளே உங்களால் போக முடியாது. ஸோ ஓகேங்களா. ஸோ இதை பற்றி நான் உங்களுக்கு சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ இபிஎஃப் பயனாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ளார ஒரு சில அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் நாளை முதல் அவங்களுக்கு ஒரு ரெண்டு அப்டேட்டையும் கொடுத்துருக்காங்க. சற்றுமுன் வெளியான அறிவிப்பின்படி நொடி பொழுதில் வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஃப் பணமாக இனி அலையவே வேண்டாம், ஏடிஎம் போதும். ஓகேங்களா. ஸோ ஏடிஎம்லேயே நீங்கள் எடுத்துக்க முடியும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் வரும். எதிர்கால சேமிப்பு மற்றும் அவசர கால நிதி நெருக்கடியை சமாளிக்க தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அதாவது பிஎஃப் சிறந்த திட்டமாகும். பிஎஃப் திட்டத்தின் மூலம் ஊழியர்கள் ஒவ்வொரு மாதமும் தங்களுடைய சம்பளத்தில் குறிப்பிட்ட பகுதியை டெபாசிட் செய்கின்றனர். அதே பங்களிப்பை நிறுவனமும் வழங்குகிறது. அந்த சேமிப்புக்கு அரசு தரப்பிலிருந்தும் வட்டி வருமானமும் வழங்கப்படுகிறது. திடீரென்று நமக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டால் பிஎஃப் பணத்தை எடுக்கும் வசதியும் உள்ளது. இந்த நிலையில் தொழிலாளர்களுடைய வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஏதாவது இபிஎஃப் சமீபத்தில் அதன் கோடிக்கணக்கில் உறுப்பினர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வழங்கியிருக்கிறது. அதன்படி விரைவில் பிஎஃப் பணத்தை ஏடிஎம்மிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதன் புதிய டிஜிட்டல் தரமான இபிஎஃப் த்ரீ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தை ஜூன் மாதம் தொடங்க என்று தகவல் வெளியாகிறது. இந்த புதிய அமைப்பின் பிஎஃப் சந்தாதாரர்கள் பல்வேறு வசதிகளை பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. So E P F three point zero திட்டம் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் புதுப்பிக்கப்பட்ட பதிப்பாகும். இது முற்றிலும் டிஜிட்டல் முறையில் பயண நட்புடன் இருக்கும். இதுவரை உங்களுடைய பிஎஃப் பணத்தை எடுக்க நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். பிஎஃப் பணத்தை உங்கள் கைக்கு வர பல நாட்கள் ஆகியிருக்கும். உங்கள் பணம் உங்கள் கணக்குக்கு வந்துவிட்டதா இல்லையா என்பதை பார்ப்பதும் சிரமமாக இருக்கும். மேலும் இதற்கான படிவங்களை நிரப்பது, வாரக்கணக்கில் காத்திருப்பது போன்ற சிரமங்கள் இருந்தன. ஆனால் இப்பொழுது இபிஎஃப் த்ரீ பாயிண்ட் ஜீரோ இதை இதை வந்ததுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இருக்காது. பிஎஃப் தொடர்பான ஒவ்வொரு செயல்முறையும் மிகவும் எளிதாக்குவதன் மூலம் நீங்கள் வீட்டிலிருந்து அல்லது ஏடிஎம் மையத்திற்கு சென்றோ உங்களுடைய பிஎஃப் பணத்தை எடுக்கலாம். இந்த அமைப்பு தொழில்நுட்ப ஐடி தளத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. இது வேகமாக செயல்படுவதோடு வெளிப்படைத்தன்மையுடன் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஏடிஎம்மிலிருந்து பிடிஎம் அந்த பிஎஃப் பணப்பை பணத்தை எப்படி எடுப்பது?
எங்கே எடுப்பது? பணம் எடுப்பதற்கு உங்கள் யூனிவர்சல் கணக்கு எண் யூஏஎன், அதாவது யூஏஎன் செயல்படுத்த வேண்டும். இதனுடன் உங்கள் வங்கி கணக்கில் ஆதாரையும் இணைப்பது மிகவும் முக்கியம். இதற்கான கடைசி தேதி ஜூன் முப்பதாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏடிஎம்களில் எடுக்கலாம். அதாவது P F number, mobile number, Aadhaar number ஆகிய எண் இணைக்கப்பட்டவுடன் நீங்கள் மையத்திற்கு செல்லவுடன் அங்கு கார்டை சொருகி உங்கள் பிஎஃப் கணக்கிலிருந்து பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். மேலும் பணம் எடுக்கும் வரம்பு ஆரம்பத்தில் உங்கள் பிஎஃப் கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகையில் ஐம்பது சதவீதத்தை நீங்கள் எடுக்கலாம். அதாவது உங்கள் கணக்கில் ஒரு ரூபாய் பத்து லட்சம் இருந்தால் நீங்கள் ஐந்து லட்சம் மட்டுமே எடுக்க முடியும். இருப்பினும் வரும் நாட்களில் இந்த வரம்பை மேலும் அதிகரிக்கலாம். மேலும் பேலன்ஸ் சரிபார்ப்பு இந்த அட்டையை பயன்படுத்தி நீங்கள் பணப்பதை எடுப்பது மட்டுமல்லாது உங்கள் பிஎஃப் கணக்கு பேலன்ஸ் தொகையும் சரி பார்த்து கொள்ளலாம். இது தவிர ஒரே கிளிக்கில் உங்களது வங்கி கணக்கிற்கும் பிஎஃப் பணத்தை மாற்றலாம். இது போன்ற நிறைய வசதிகள் இது இருக்கின்றன என்ற தகவல்கள் அனைத்துமே நமக்கு வெளியாகி இருக்கிறது. ஸோ இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு இந்த மாதம் ஒரு மெகா பரிசு, ஒரு புதிய அமைப்பு வந்து இதோ அப்டேட்டையும் வழங்கிட்டு வராங்க. So E P F three point zero அமலுக்கு வந்தவுடன் இந்த உறுப்பினர்களுக்கு பல முக்கிய மாற்றங்கள் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ அதாவது இந்த இபிஎஃப் பதிப்பானது இ பாயிண்ட் இந்த எப்போ த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அறிவிக்கப்பட்டது. இந்த மாதம் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இது நடந்துருச்சு. ஸோ த்ரீ பாயிண்ட் ஜீரோ தானியங்கி கிளவுட் தீர்வுகள், டிஜிட்டல் முறையில் திருத்தங்கள், ஏடிஎம் மூலம் பணம் எடுக்கும் வசதி போன்ற பல மாற்றங்களை கொண்டு வரக்கும் அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஃப் மூலமாக நீங்கள் எளிமையான முறையில் பணத்தை உங்களால் ஏற்று எடுத்துக்கொள்ள முடியுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ யூபிஐ பரிமாற்றமாக இதில் செஞ்சுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் எண், மொபைல் எண்ணை கண்டிப்பாக இணைச்சா மட்டும்தான் ஏடிஎம் மூலமாக பணத்தை எடுக்க முடியும் அப்படின்றத இவர்களே தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டாங்க. ஸோ அதனால் கவலையே பட வேண்டாம். ஸோ இந்த டி லிங்கிங் தேவையில்லாத பிஎஃப் அக்கௌண்ட்டை நாமளே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் ஏதாவது தேவையில்லாமல் இருந்துச்சுன்னா அந்த அக்கௌண்ட்டை நாமளே இந்த ஆப்பில் போயிட்டு டெலீட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்றத தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதாங்க பிஎஃப்ல வந்திருக்க சில முக்கியமான மாற்றங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்றுலேருந்து நடைமுறையில் கொண்டு வந்துருவாங்க அப்படின்றத நாம் எதிர்பார்க்கலாம். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.